வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட தெரிவு செய்யப்பட்ட இரு வேட்பாளர்களில் இறுதியாக ஒருவரின் பெயரை தெரிவு செய்வதில் நேற்று நீண்ட விவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை பொது வேட்பாளர் தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கூடிய தமிழ் தேசிய கட்டம், அதாவது பொது கட்டமைப்பு தமிழ் பொது வேட்பாளரை இறுதி செய்யும் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தது. தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்குவதற்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களிலிருந்து ஒருவரை தெரிவு செய்வதற்காக பல மணி நேரமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஆலோசனை நடத்திய போதும் பொது வேட்பாளரை இறுதி செய்ய முடியவில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஜார் என்பது இறுதி செய்யப்பட்டு இன்னும் இரண்டொரு தினங்களில் அறிவிக்கப்படும் என்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன், தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், அரசியல் ஆய்வாளர்களான நிலாந்தன் ஜதீந்திரா, அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி ஜோதிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் உள்ளிட்ட இன்னும் சிலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழ் பொது வேட்பாளருக்கு டெலோ ஆதரவு வழங்கினாலும் எனது ஆதரவு இல்லை, வன்னி மக்களின் மனங்களை அறிந்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோதராகலிங்கம் தெரிவித்திருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தாங்கள் நிலைப்பாடு என்ன என்று ஊடகவியலாளர் ஒருவர் நேற்று தினம் கேள்வி எழுப்பிய போது அதுக்கு பதில் வழங்கும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். டெலோ கட்சி பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றது, ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது ஒரு விசப்பரீட்சை. நான் வன்னி மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்துள்ளேன், அவர்களது நிலைப்பாடு தான் எனது நிலைப்பாடு. பொது வேட்பாளருக்கு வன்னியில் ஆதரவில்லை, பொது வேட்பாளர் என்ற ஒன்று வெல்லப்போவதில்லை. சமஷ்டி உட்பட தமிழ் மக்களின் அபிலாசைகளை முன்னிறுத்தி பொது வேட்பாளரை நிறுத்துகின்றனர். ஆனால் அவர் குறைந்த வாக்குகளை பெறுகின்ற போது மக்களது அபிலாசைகளுக்கு தமிழ் மக்களது அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும். என்னை பொறுத்தவரை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த கூட்டணியுடன் இணைந்து அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் பொது வேட்பாளரை நிறுத்தி செயற்பட்டால் அதுக்கு தனது ஆதரவு உண்டு. அப்போதுதான் மக்கள் அதனை ஆதரிப்பார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிக்கின்றது. தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லை. இதனால் தமிழ் வாக்கு சிதறும், சொற்ப வாக்குகளையே பொது வேட்பாளர் பெறுவார். இது பாதிப்பை ஏற்படுத்தும். பொது வேட்பாளர் தெரிவில் 7 கட்சிகளும் 7 பொது அமைப்புகளும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கட்சிகளிடமோ அல்லது அந்த அமைப்புகளுடனமோ பொது வேட்பாளராக போடுவதற்கு ஆட்கள் இல்லை. பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்காத தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களான சட்டத்தரணி KV Thavarasa, அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பவன அரியநேந்திரம் ஆகியோரில் ஒருவரது பெயரை பரிசீலித்திருக்கிறார்கள். அவர்களிடம் வேட்பாளர் இல்லாதது பொது வேட்பாளர் எதிர்க்கும் கட்சியிடம் வேட்பாளரை தேடும் நிலை என்றால் சிந்திக்க வேண்டும் என வினோ நோகராதலிங்கம் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். சரி, இது இப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக வரக்கூடிய வாய்ப்பு ஜனாதிபதி தேர்தலில் உண்டு என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. தூதரங்களூடான சந்திப்புகளின் போது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அது சுட்டிக்காட்டப்படுகிறது. தமிழ் மக்கள் யாரை ஆதரிக்கின்றார்களோ அந்த தென்னிலங்கை வேட்பாளர் வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக கொண்டிருப்பார் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயம் வந்து ஜனாதிபதி RanilWickremesinghe யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தது வருகின்ற போது அப்படித்தான் நம்புகின்றார் போலும் தெரிகிறது. தென்னிலங்கை யாரை ஆள்வது என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிக்கும் ஒரு அரசியல் சூழல் இந்த முறை மட்டும்தான் ஏற்பட்டிருக்கிறது என்பது இல்லை. கடந்த 15 ஆண்டுகளில் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலின் போதும் அது ஏற்பட்டது. 2018ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன முன்னெடுத்த ஜாப்பு சதி புரட்சியின் போதும் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஜாப்பு சதி புரட்சியில் ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாத்து தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகள் தான். அவர் சிதறிய தேசிய இனங்கள் ஒருபோதும், அதாவது ஒரு பெரிய தேசிய இனத்தின் ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நிலை வரக்கூடாது என்று ராஜபக்சர்கள் நன்கு திட்டமிட்டு உழைத்ததன் விளைவுதான் அதை எடுத்து வந்த ஜனாதிபதி தேர்தலில், அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ஷ குடும்பம் பெற்ற 3ல் 2 பெரும்பான்மையாகும். எனினும் மறுபடியும் இப்பொழுது ஜனாதிபதியை தமிழ் மக்கள் தீர்மானிக்கும் ஒரு கட்டம் வந்திருக்கிறதா? அப்படி என்றால் தமிழ் மக்கள் எப்படிப்பட்ட முடிவை எடுக்க வேண்டும்? அல்லது தமிழ் மக்கள் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக காணப்படும் தேர்தல் களத்தில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? தமிழ் மக்கள் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தங்களை நோக்கி மேலும் இறங்கி வரும் விதத்தில் தம்மை மேலும் பலப்படுத்த வேண்டும். அதே சமயம் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமிழ் மக்களை நோக்கி இறங்கி வர வேண்டும். இதற்கு பின்வரும் காரணங்களை சொல்லலாம். முதலாவதாக அதுதான் பெரிய இனம், ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கும் இனம், அரசு உடையினுடைய தரப்பு. எனவே அதுதான் முதல்ல அரசற்ற தரப்பை நோக்கி வர வேண்டும். இரண்டாவது அதுதான் ஒடுங்கிய இனம். கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ் மக்களை ஒடுக்கியதும் இன அழிப்பு செய்ததும் அவர்கள்தான். எனவே அதுக்குரிய பரிகாரமாக அவர்கள்தான் இறங்கி வர வேண்டும். சாதாரணமாக ஒரு வியாபாரத்தில் பேரம் பேசும் போது அல்லாட்டி பேரம் என்று வரும் பொழுது யாருடைய உதவி தேவைப்படுகிறதோ அவர்களை நோக்கி உதவி கேட்கும் தரப்புகள் தான் இறங்கி வர வேண்டும். எனவே தென்னிலங்கை வேட்பாளர்களை தான் தமிழ் மக்களை நோக்கி வேட்பாளர்கள் இறங்கி வந்து தாங்கள் என்ன தர முடியும் என்பதை தெளிவாக கூற வேண்டும். அண்மை வாரங்களாக தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமிழ் அரசியல்வாதிகளை வீடு வரை வந்து சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு சொல்லக்கூடியதாக இருந்தாலும் இந்த விடயம் வந்து பதிவு செய்யப்படும் வரை பல்வேறுபட்ட நகர்வுகள் நகர்ந்திருந்ததையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவ்வாறு தமிழர்களை நோக்கி வரும் யாரும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கை ஊட்டும் வாக்குறுதிகளையும் கொடுக்கவில்லை என்பதுதான் இலங்கை தீவின் துயரம். தாங்கள் எதை தர முடியும் என்பதை அவர்கள் வெளிப்படையாக முதல்ல கூற வேண்டும். கடந்த ஒரு நூற்றாண்டு முழுவதும் உடன்படிக்கைகள் முறியடிக்கப்பட்ட அனுபவம் தமிழ் மக்களுக்கு உண்டு. அவ்வாறு உடன்படிக்கைகள் முறியடிக்கப்படும் பொழுதெல்லாம் முதற் பலியாவது தமிழ் மக்கள் தான். அது மட்டுமல்ல, இலங்கை தீவில் இதுவரையிலும் முன்னெடுக்கப்பட்ட சமாதான முயற்சிகளில் பெரும்பாலானற்றவை முதல்ல குழம்பியது தென்னிலங்கை தரப்புகள் தான். ஆயுத போராட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் சமாதான முயற்சிகள் சில தமிழ் தரப்பால் குழப்பப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் அதற்கு முன்னும் பின்னும் சமாதான முயற்சிகளை குழப்பியது முழுக்க முழுக்க அரசு தரப்பு தான். கடந்த 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பொழுது அந்த தமிழ் மக்கள் மைத்திரிக்கு வாக்களித்தார்கள். ஆனால் மைத்திரி தனக்கு வழங்கப்பட்ட மக்கள் ஆணைக்கு துரோகம் செய்தார். தென்னிலங்கை தரப்புகளால் ஏமாற்றப்பட்ட ஆகப்பிந்திய அனுபவம் அது. எந்த அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், யாருக்கு தமிழ் மக்கள் தேவையோ அவர்கள் தமிழ் மக்களை நோக்கி இறங்கி வரட்டும். அவர்கள் தாங்கள் தமிழ் மக்களுக்கு எதை தரக்கூடும் என்பதை முதலில் வெளிப்படையாக மேசைகளில் வைக்கட்டும். அதன் பின் மூன்றாவது தரப்புகளின் மேற்பார்வையோடு ஒரு உடன்படிக்கைக்கு தயாரா என்பதை தெரிய தரட்டும். நிச்சயமாக எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் அதுக்கு தயாராக இருக்க மாட்டார். மனோ கணேசன் சில மாதங்களுக்கு முன்பு கிளிநொச்சியில் வைத்து கூறியது போல, தமிழ் மக்களோடு ஒரு உடன்பாட்டுக்கு வரும் தென்னிலங்கை வேட்பாளர் 100 தமிழ் வாக்குகளை பெறலாம். ஆனால் அவர் தெற்கில் 1000 வாக்குகளை இழக்க வேண்டி வரும் என்பதுதான் இப்பொழுதும் இலங்கை தீவின் மிக குரூரமான அரசியல் யதார்த்தம். இலங்கை தீவில் இதுவரையிலுமான எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் தமிழ் மக்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட இன ஒடுக்குமுறைகள் தொடர்பில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதில்லை. குறைந்தபட்சம் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு வெளிப்படையாக அஞ்சலி செலுத்துவதும் இலங்கை முள்ளிவாய்க்காலில் நினைவிடத்தில் ஒரு பூவை வைக்காத அரசியல்வாதிகள் தான். சில ஆண்டுகளுக்கு முன் தெற்கில் இடம்பெற்ற தன்னெழுச்சி போராட்டங்களை முன்னெடுத்திய அமைப்புகள் அவ்வாறு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றன. அவர்களில் ஒரு பகுதியினர் இப்பொழுது தேர்தல் கேட்கின்றனர். அவர்கள் தமிழ் மக்களின் தோழமை தரப்புகள். ஆனால் பெரும்பான்மைக்குள் சிறுபான்மை அண்மைய காலமாகிய விக்ரபாகு கருணாரத்னவை போல அவர்கள் பெரும்பான்மைக்குள் சிறுபான்மை. அவர்கள் சில தரப்புகள் இப்பொழுது உருவாகி இருக்கும் தேர்தல் கூட்டுக்கள் தமிழ் மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய கொள்கை நிலைப்பாடுகளை கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த தன்னெழுச்சி போராட்டங்களை ஆதரித்த தமிழ் அரசியல்வாதிகள் எவருமே அத்தகைய தரப்புகளோடு இதுவரையிலும் எந்த ஒரு உடன்படிக்கைக்கும் வந்ததாக தெரியவில்லை. மாறாக ஒப்பீட்டளவில் வெற்றி பெறக்கூடிய பிரதான தென்னிலங்கை வேட்பாளர் எப்பொழுது தேர்தல் அறிக்கைகளை வெளியிடுவார் என்று காத்திருப்பதாகவே தோன்றுகின்றது என்ற ஒரு நிலை அன்று இருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பல்வேறுபட்ட விடயங்கள் அரசியல் பரப்பில் இருக்கின்ற பொழுது இப்பொழுது பேசு பொருளாக இருப்பது ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். இதுல ஜனாதிபதியாக வேட்பாளர்களாக நிற்பதற்காக இதுவரைக்கும் 18 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கவும் கட்டுப்பணம் செலுத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற பின்னணியில் தேர்தல் ஆணைக்குழுவை சொல்லியிருக்கிறது. இந்த முறை அந்த சீட்டு வந்து மிக நீளமாக செல்ல போகின்றது. ஏனென்றால் அவ்வளவு வேட்பாளர்கள் நிற்கப் போகின்றார்கள் தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக. ஆகவே இதனுடைய நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம், ஒரு பக்கம் வேட்பாளர்கள் தங்களுடைய கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறார்கள். இந்த இரண்டு பின்னணிகளுக்கும் உள்ளதான் தமிழ் பொது வேட்பாளர் ஜார் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. தாயக பகுதியில் வேட்பாளர் ஜார் என்பதை இன்னும் 2 தினங்களில் அறிவிப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய நகர்வு எப்படி நகரப் போகின்றது, ஜார் அந்த தமிழ் வேட்பாளர் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைவோம். வணக்கம்.